ஓ முருகா வெற்றிவேல் முருகாண்டு வினையில்லை மயிலுண்டு நீ மனதார நேசிக்கின்ற உன்னுடைய உன்னை சந்திக்க திட்டமிட்டு உள்ளார் தங்கமே அவர் எப்பொழுது உன்னை சந்திக்க போகின்றார் எங்கே சந்திக்க போகின்றார் என்பதை விவரமாக சொல்கின்றேன் கேள் தங்கமே உன்னுடைய துணை இப்பொழுது உன்னை பார்க்க ஆசைப்பட்டு விட்டார் அதனால் உன்னை சந்திக்க தயாராகி விட்டார் தங்கமே அதனால் என்னுடைய ஆலயத்தில் உன்னை வர சொல்லி நேருக்கு நேர் உன்னை சந்தித்து பேச போகின்றார் அவர் வருகையில் உன் மனதில் உள்ள அனைத்தையும் மனம் அவர் செய்த தவறை மட்டும் சுட்டிக்காட்டாதே இனிமேல் நடக்க போகும் நிகழ்வை மட்டும் அவரிடம் நீ மனம் விட்டு பேசு அது மட்டும் போதும் அவரும் உன்னிடம் பேசத்தான் வருகின்றார் அவர் மனதில் உள்ள வலிகள் வேதனைகள் அனைத்தையும் உன்னிடம் சொல்ல போகின்றார் அப்பொழுது நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து இவ் உலக வாழ்க்கையில் தங்கமே எதுவுமே இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை நான் தூண்டுவேன் ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மறவாமல் முறையில் என்னை வணங்கினாலும் உன் முன்னே நான் என்னிடம் சரணகதி அடைந்தவன் இப்பிறவி புண்ணியங்களை செய்வித்து பாவங்களை கரைத்து புண்ணிய லோகத்தில் அமர வைப்பேன் நிச்சயம் உன்னையையும் உன் துணையையும் சீரும் சிறப்புமாக மேற்கன்னல் சந்தித்து பேச போகின்றார் நீயும் சற்றும் தாமதமில்லாமல் போய் பேசு தங்கமே நீ கஷ்டப்பட்ட காலங்கள் அனைத்தும் கடந்த காலமாக மாறி போகின்றது எதிர்காலம் நீ எdir பார்க்காத வாறு நிம்மதி மகிழ்ச்சியாய் இருக்க போகின்றது ஓ முருகா நிச்சவேல் முருகா